அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஹேர் ஆயில் ரெடி ஆயிடுச்சு. அந்த சத்தையும் அந்த மூலிகையோட கலரையும் பாருங்கள். சரி, அல்ஹம்துலில்லாஹ். எங்கள் பாட்டி, எங்கள் அம்மா எல்லாருமே அந்த காலத்தில் பாட்டின்னு இல்லை, எல்லா பாட்டியும் ஹெல்த்தாக இருக்குமா, நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். வயசாகி தான் இருப்பாங்க, இருந்தாலும் முடி வந்து நீளமாக அடர்த்தியாக அவ்வளோ சத்து நிறைஞ்சி இருக்குமா. சரிங்களா? அதே மாதிரி தான் நம்ம பாட்டி பூட்டி மூலிகை தான் நம்ம கலக்கிறோம். இன்னைக்கு நேற்று மூலிகை கிடையாது, எல்லாமே நம்ம பாட்டி அம்மாலாம் என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். சரிங்களா? எல்லா மூலிகையுமே கலந்தாச்சு, எண்ணெய் ரெடி அல்ஹம்துலில்லாஹ். அப்புறமா வந்து நிறையா பேர் கேட்குறீங்க, தெரியாமல் கேட்குறீங்க, தெரிஞ்சவங்க கண்டிப்பாக அதை கேட்க மாட்டாங்க. இது வந்து சைடு எஃபெக்ட் வருமா, சைடு எஃபெக்ட் வருமானு கேட்குறாங்க. கெமிக்கலில் தாம்மா சைடு எஃபெக்ட் வரும். இதெல்லாம் நீங்கள் தேய்க்கும் போது நீங்கள் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க, நல்லா சுறுசுறுப்பாகவும் இருப்பீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது வந்து தாடியே வரல அப்படிங்கிறதுக்காக கேட்டிருக்காங்கம்மா. இந்த எண்ணெயை அப்ளை பண்ணாங்கன்னா கரு கருண்டு தாடியை நினச்சி பார்க்காத அளவுக்கு அதுக்கு ஆசைப்பட்ட மாதிரியே வந்து தாடி வந்து கருமையாயிடும். தாடி வந்து நல்லா வளர ஆரம்பிச்சிடுமா. கன்னத்தில் உங்களுக்கு முடி இல்லைன்னா கூட இந்த இதை அப்ளை பண்ணிங்கன்னா நல்லா சத்து நிறைஞ்சு உங்களுக்கு வந்து நல்லா தாடி வந்து கரு கருன்னு வளர ஆரம்பிச்சிடுமா இன்ஷா.
கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.